சித்தநாதேஸ்வரர் திருக்கோயில், திருநரையூர். இத்தலம் கும்பகோணத்திலிருந்து நாச்சியார் கோயில் செல்லும் பாதையில் அமைந்துள்ளது. இவ்விடத்தை நரையூர் எனவும் சித்தேஸ்வரர் எனவும் அழைக்கப்படுகிறார்கள். பிரம்மபுரம், நரபுரம், சுகந்தவனம் என பெயர்களும் உண்டு. இத்தலத்தில் அருள்பளிக்கும் இறைவன் சித்தநாதேஸ்வரர் ஆவார். இறைவி அழகம்மை, அழகர் அம்மை எனவும் சௌந்தரிய நாயகி எனவும் அழைப்பார்கள். துர்வாச முனிவரால் நரன் சாபம் பெற்று நரை என்ற பறவையாக உருமாறினான். சாபம் நீக்குவதற்காக இவ் ஆலயத்திற்கு வந்து தங்கி இறைவனை வழிபட்டு தனது சாபத்தை நீக்கினான். இதனால் இவ்வூரானது நரபுரம் பெயரிலும் நரையூர் என்ற பெயரிலும் அழைக்கப்பட்டது. பல சித்தர்கள் இத்தலத்திற்கு வந்து இறைவனை வழிபட்டதால் இவ்வூரிலுள்ள இறைவனை சித்தநாதேஸ்வரர் என அழைத்தார்கள். பௌர்ணமி நாளன்று பாலாபிஷேகம் இங்கு இன்றும் நடந்து வருகிறது. மேதாவி என்ற முனிவர் தனக்கு குழந்தை வரம் வேண்டி இவ் ஆலயத்திற்கு வந்து ஈசனை வழிபட்டு தவமிருந்து குழந்தை வரம் பெற்றார். ஈசனின் அருளால் திருமகளே இம்முனிவருக்கு குழந்தையாக பிறக்கும்படி செய்தார். திருமகளை ஈசனும் உமையும் சீனிவாச பெருமாளுக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். மகாலட்சுமி திருமணத்திற்கு பின் மாமியார் வீடான நாச்சியார் கோயிலுக்கு சென்றதாக கூறப்படுகிறது. வருடம் வருடம் தீபாவளி பொங்கலுக்கு இக்கோயிலிருந்து விஷ்ணு கோயிலுக்கு காணிக்கைகள் செலுத்தப்பட்டு சிவன் பார்வதி சென்று பார்த்து வருவதாக கூறப்படுகிறது. இதற்காக வருடம் வருடம் சிவன் பார்வதி சிலைகள் எடுத்துச் செல்லப்படுகிறது. பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான கோரக்க சித்தர் தேவர்களால் சாபம் ஏற்பட்ட போது அதனை நீக்கும் பொருட்டு இத்தலம் வந்து இறைவனை வழிபட்டு தனது சாபத்தை நீக்கிறார். இதனால் இத்தலம் சித்தேஸ்வரம் என அழைக்கப்படுகிறது. இங்கு விநாயகப் பெருமான் ஆண்ட விநாயகப் பெருமான் என்ற நாமத்தில் வீற்றிருக்கின்றார். இத்தலத்தில் வீற்றிருக்கும் இறைவன் சுயம்புவாக உள்ளார். சம்பந்தர் முப்பத்தி மூன்று பாடல்களும் சுந்தரர் பதினோரு பாடல்களும் பாடியுள்ளார்கள். ஐந்து நிலை ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே போனால் கொடிமரம், நந்தி பலிபீடம் அமைந்துள்ளது. மூலவர் சன்னதிக்கு எதிரே நந்தி பலிபீடம் உள்ளது. வலது பக்கம் அம்மன் சன்னதிக்கு முன் நந்தி பலிபீடம் அமைந்துள்ளது.
பிரகார சுற்றில் முருகன் வள்ளி தெய்வானையுடன் வீற்றிருக்கின்றார். சனீஸ்வரன் எதிரே நவக்கிரகங்கள் உள்ளன. ஆண்ட கணபதி சன்னதி இங்கு அமைந்துள்ளது. காலபைரவர், வீரபைரவர், சூரியன், நாகம்மாள் போன்றவர்கள் வீற்றிருக்கின்றார்கள். ஐந்து லிங்கங்கள் அமைந்துள்ளன. அவை சித்தலிங்கம், ரிணலிங்கம், வாயுலிங்கம், ஜோதிலிங்கம் ஆகியவையாகும். சண்டிகேஸ்வரர் இங்கு அருள் பளித்து வருகின்றார். நால்வர்கள் தனியே வீற்றிருக்கின்றார்கள். சப்த கன்னிமார்களான பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, இந்திராணி, வராகி, சாமுண்டி இவர்கள் அருள் பளித்து வருகின்றார்கள். வலம்புரி விநாயகர் இங்கு அருள் பளித்து வருகின்றார். கருவறை சுற்றியுள்ள கோஷ்டத்தில் துர்க்கை, அர்த்தநாரி, பிச்சாண்டார், பிரம்மா, லிங்கோத்பவர், மேதா தட்சிணமூர்த்தி, மேதா மகரிஷி, நடராஜர், சண்டிகேஸ்வரர் தனி சந்நிதியில் உள்ளார்கள். கோரக்கர், மேதாவி மகரிஷி சித்தர்கள் இங்கு வாழ்ந்து இறைவனை வழிபட்டு வந்தார்கள். பிரம்மன், மார்க்கண்டேயர், குபேரன், முருகன் போன்றவர்கள் இங்கு ஈசனை வழிபட்டார்கள். தல விருட்சமாக பவளமல்லி உள்ளது. தீர்த்தமாக சூழர் தீர்த்தம் காணப்படுகிறது. சந்திரகுப்த என்ற வாணிகன் தீராத நோயினால் இத்தலத்திற்கு வந்து இறைவனின் அபிஷேகம் செய்த எண்ணெயை பிரசாதமாக உட்கொண்டான். இதனால் அவனுடைய நோய் அதிசயமாக தீரப்பெற்றது. இத்தலத்தினை அமைத்த பெருமை சோழர்களே உடையது. மாசி மாதம் மூன்று நாட்கள், ஆவணி மாதம் மூன்று நாட்கள் சூரிய கிரகமானது இங்கு வீட்டிற்கும் மூலவரின் மேல் படுகிறது.